வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
Erode கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் பெரியாரே மண்ணு அப்படின்னாரு. இப்போ டெபாசிட்டை நோக்கி போகுமா இல்லை கிடைக்குமாங்கிற நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. சில தொகுதிகளெல்லாம் ஒன் டிஜிட்டில் ஓட்டு விழுந்திருக்குங்கிறாங்க, நோட்டாவோட நெருக்கமாக இருக்காங்கங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
நோட்டாவும் சீமானும் ஒரே குடும்பம் தான். நீங்கள் அதை பிரித்து பார்க்க முடியாது. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த கணக்கு தான் அது. அதனால் நோட்டா வந்து பிஜேபி அதே மாதிரி தான். எல்லாம் ஒரே, இவங்க எல்லாமே ஒரே குடும்பம் தான். மாமன் மச்சான் தான். பிஜேபி மச்சானா இவன் மாமன்.
உறவின் முறை,
உறவின் முறை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த குற்றாலத்துல எல்லாம் போட்டிருப்பாங்க, நாடார் உறவின் முறை தங்கும் விடுதி அப்படின்னு போட்டிருப்பாங்க.
திருமண மண்டபம் விடுதி.
இல்லைன்னா இந்த பிள்ளைமார் இல்லத்து பிள்ளைமார் சமூக அந்த மாதிரி அவங்க பூராமே ஒரே குரூப். யார்? பிஜேபி, அண்ணாமலை, சீமானு, அப்புறம் வந்து நோட்டா, இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சதை பிரிக்க முடியாது.
நம்ம மதுரையில் அவங்க ஆட்டுப்பட்டியில் அடைச்சாங்களே, அது கூட ஏதோ உறவின் முறைக்கான இதுதான் சொன்னாங்க.
உறவின் முறை ஆமாம், கோனார் உறவின் முறையில் வச்சுருப்பாங்க. இப்படி எல்லாமே இவங்க தொடர்புடையவங்க எல்லாமே ஒரே கூட்டம் தான். அந்த கூட்டத்தில் வந்து ஒன்று நோட்டா ஒன்று பார்க்கும், ஒன்று நீ உன்னோட போட்டி, இல்லைன்னா இவன் மச்சானோட போட்டின்ற மாதிரி. ஏற்கனவே இதோட பிஜேபியோட தான் நோட்டா போட்டி போட்டு ஜெயிச்சிட்டே இருந்துச்சு. பிஜேபி நிற்கல என்னொடனே நோட்டா நொந்து போயிடுச்சு. என்னடா என்ன, அப்போ தான் சீமான் வந்துன்னு வந்துட்டான், மாமன் இல்லைன்னா மச்சான் வந்திருக்கான்னு காலையில் தபால் ஓட்டிலே போட்டு காலி பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் தத்தி புத்தி கொஞ்சம் வாங்கினாயின்னு வைங்க, வாங்கி இப்போ டெபாசிட்லாம் கிடைக்காது சீமானுக்கு. டெபாசிட்டு வந்து கிடைக்காது. அந்த பொண்ணு பாவம் கடன் உடனே வாங்கி தான் கட்டியிருக்கு. அது பெரிய பணக்கார வீட்டு பெண்ணெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு குடியான பெண் வீட்டு பெண்ணு தான். இதை விட்டுட்டு இழுக்க வேலை பார்த்து கடைசியில் குடும்பம் நாசமாக போகணுன்னு இருந்திருக்காது.
ஆசிரியர் வேலையை விட்டுட்டு வந்து இவரால் ஈர்க்கப்பட்டு கேபிள் ஆபரேட்டரெல்லாம் வேலை பார்க்குறாங்க. விவசாயம்
விதி யாரையும் மாற்ற முடியாது. சும்மா நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்குறது சீமான் கூட சேர்ந்தால் போதும், அவனே நாசம். மருந்தை குடிக்கிற மாதிரி சீமான் கூட சேர்றதும் சரி, மருந்தை குடிச்சு ஆகிறதும் சரி, சூசைட் பண்ணுற மாதிரி. அந்த லேடி அதுக்கு என்ன கெட்ட கிரகமோ வந்து டிவியில் பார்த்து இவன் பேச்சை கேட்டு வந்து இவனோட சேர்ந்துருக்கு. சேர்ந்து வீட்டில் இருக்க அண்டா குண்டாலாம் அடகு வச்சு டெபாசிட் கட்டி செலவு பண்ணியிருக்கு. ஆசை வார்த்தை காட்டுறது தான்.
ஒருத்தர் ஏமாத்தணும்னா ஆசை தூண்டி
என்ன அவர் ஆசையை தூண்டணுன்ற மாதிரி, நீ எம்எல்ஏமா, நீ தான் உங்கள் நொன்னனே எம்எல்ஏ ஆகலையே, உங்கள் நொன்னனே கவுன்சிலராக கூட ஆகலையே, எதை நம்பிமா நீ நின்னன்னு அவன் புருஷன் கேட்பாப்புல வீட்டில். எதுக்கு போனேன்? அப்பயே நான் சொன்னேன்ல, உன் நொன்னனை நம்பி போனேன், அவனே ஆகாவலையே, இப்போ எதுக்கு லாயக்கில் ஆவேன்? அவன் கட்சியில் போய் நீ எப்படி எம்எல்ஏ ஆயிடுவ? அப்படின்னு இப்போ சாயந்தரம் பஞ்சாயத்து இருக்கும். அவர் குடும்பத்தில் சொன்னாங்க, பாவம்ப்பா அந்த பிள்ளையே நொந்து போய் கிடக்கு, வெந்த புண்ணில் வேலை பார்ச்சா, அதை நாளைக்கு பேசிக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு. இல்லைம்மா இருக்கிற அண்டா குண்டாலாம் கொண்டு போய் அடகு வச்சுவிட்டா இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்ற மாதிரி அங்கே பேசினதா எய்த்த வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு எய்த்த வீட்டில்.
நிருபர்கள் போகும்போது காதில் விழுந்துருக்கு. அதனால் இப்படி போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு வாழ்க்கை வாத்தியார் வேலையும் நாசமாக போய் இதுவும் போய் சீமானை நம்பி நாசமான பெண்கள் லிஸ்ட்டில் அது ஒன்று அரசியலில். ஸோ இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது?
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் போட்டிட்டவங்களா ஆளை காணா, கட்சியில் இருக்காங்களானே தெரியல.
ஆமாம், அந்த பொண்ணு ஏகப்பட்ட கடனை வட்டிக்கு வாங்கி மகளிர் சுய உதவிக்குழு கடனை வாங்கி செலவு பண்ணி அது போச்சு. அது இன்னி ஜென்மத்துக்கு இந்த கட்சி பக்கமே வராது. குழம்புக்கு கூட புளி ஊற்றாது. புளின்ற பேரை கேட்டாலும் அந்த பெரிய புளினால பண்ணதில் குழம்பு புளியை பார்த்தா கூட அதுக்கு பயமாயிரும். இனிமேல் புளி குழம்புன்றது கூட வைக்காது. அந்த லெவலில் அது கட்சியை விட்டு ஓடி போயிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரில. அதுக்கு அடுத்து இந்த பாப்பாவை பிடிச்சி நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த அம்மா சின்ன பொண்ணு தான், நமக்கு சின்ன பிள்ளை தானே அது இருக்குது. வாத்தியார் வேலையை விட்டு இருக்கிற காசுலாம் விட்டு புருஷன் சம்பாதிச்ச காசு குடும்பத்து காசுலாம் கொண்டு வந்து போட்டு, அதை கேபிள் டிவியில் வர வருமானத்தையும், கேபிள் டிவியே இப்போ நுழைஞ்சு போச்சு டிஷ்ஷு வந்ததுக்கப்புறம். அதில் ஏதோ சொற்ப வருமானம் வந்திருக்கு, அதே இழந்துட்டு போயிடுச்சு. ஆனால் அது பாவம், அது தமிழர்கள்ன்ற ஒரு உணர்வு உள்ள பொண்ணு தான். ஆனால் அது சீமான் நம்பி போகக்கூடாது, இல்லை சீமானே தமிழன் கிடையாது அப்படின்றதுனால அது வாழ்க்கை அப்படி போச்சு. இப்போ நோட்டாக்கு சந்தோஷம். இப்போ என்னென்னா அந்த இதில் வந்து ஒரு பாத்ரூம் கழுவுற ஆடு ஒன்று வந்துச்சுல, ஹார்பிக்குன்னு சொல்லி, அதில் இவர் நடித்தாப்புல, அப்பாஸ் நடித்தாப்புல இல்லை, அதோட அப்பாஸ் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
அப்பாஸ்
அதில் சில கிராஃபிக்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த ஒரு பூச்சி மாதிரி ஒரு குதிச்சு குதிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கும்.
விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஆசிடை ஊற்றனே கரைஞ்சி ஓடி போயிடும். அந்த பூச்சி மாதிரி தான் சீமான். இப்போ ஆசிடை ஊற்றிட்டாங்க, கரைஞ்சி உள்ளே போயிடும். அந்த மாதிரி தான் போயிட்டு
இல்லை, வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சிங்கிற வகையில்
கடைசி வரைக்கும் பயிற்சி தான். பயிற்சி பாசுறது தானே அது. அதை எப்படி வென்றால் இதே வரும், மகிழ்ச்சி என்றைக்குமே வராது.
மகிழ்ச்சி.
அது பயிற்சி தான், என்றைக்கா இருந்தாலும் பயிற்சி பாசுறது தான் அது. ஆனால் சீமானுக்கு மட்டும் மகிழ்ச்சி அது. ஏன்னா இந்த டயலாகை சொல்லி மேலேருந்து காசு உண்டியலில் போட்டே இருக்காங்க, அதை வச்சு சம்பாதிச்சிடாலும் ஏழைகள் தமிழர்கள் மீது உண்மையான நட்பு அன்பும் பாசமும் உள்ள பெண் பிள்ளைகள் கிட்டத்தட்ட 50%க்கு மேலே அந்த கட்சியில் ஏமாற்றி வச்சுருக்கான். கேட்டால் பெண்களுக்கு முன்னுரிமை தரேன்றது எதுக்குன்னா, பொம்பளை பிள்ளைங்க தான் கேள்வி கேட்காது, ஈஸியாக அடித்து துரத்தி ஏதாவது ஒன்று, அதாவது ஏதாவது நீங்கள் சத்தம் போட்டிங்கன்னா கூட மான அவமானம் பார்த்து கட்சியை விட்டு போயிருங்க. ஆம்பளை என்ன அப்படி இல்லை, கட்சியை உடச்சி விடுவான், பொதுக்குழு கூட்டுறேன்வான், சீமானை துரத்தி கூட்டுவாங்க, சீமானை துரத்தி விட்டுருவாங்க, ஃபேக் ஃபோட்டோ சொல்லிடுவாங்க.
போட்டி பொதுக்குழு. அவர் பண்ணதெல்லாம் ஃபேக் ஃபோட்டோன்னு வெளியிலே சொல்கிறாங்க.
ஆனால் பொம்பளை பிள்ளைங்க சொல்லாது, மான அவமானம் பார்த்து. அதனால தான் 50% பொம்பளை பிள்ளைங்களை சேர்த்து வச்சுருக்காங்க கட்சியில். அது இப்போ வெட்ட வெளிச்சமாச்சு. இத்தனை இவனுக்கு மான ரோசம் இருந்தால் கட்சியை கலைச்சிடணும், இல்லை மறந்து கூடி சேர்த்துடணும். ஏன்னா எந்த கட்சியுமே போட்டி போடல, இறக்கப்பட்டு கூட அவன் வந்து உனக்கு ஓட்டு போட்டிருக்கணும்ல. திமுகவுக்கு எதிரி தான் அதிமுக தொண்டர்களுக்கு திமுக பிடிக்கவே பிடிக்காது.
அதிமுக
பாஜகக்காரனுக்கு திமுக பிடிக்க பிடிக்கும். இந்த 2 பேரும் ஓட்டு போட்டிருந்தா கூட நீ இப்போ ஒரு ரவுண்டுக்கு 4000 ஓட்டு வாங்கியிருப்ப, 3000 ஓட்டுனாலும் வாங்கியிருப்ப. உனக்கு அதே 1500 நிற்கிது அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய தொல்லவாரின்றது மக்கள் புரிந்து கொண்டார்கள்.
ஏன்னா போன முறை வந்து அதிமுக ஒரு 40,000 வாங்குச்சு, தமாகாவை நிறுத்தி விட்டாங்க பிஜேபி கூட்டணியில். அவங்க ஒரு 12,000 14,000 வரைக்கும் வாங்கினாங்க. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 57,000, நாம் தமிழர் வாங்கினது ஒரு 67,000ன்னா இதில் பாதி விழுந்திருந்தா கூட 30,000 ஓட்டு வந்திருக்கும், டெபாசிட் கிடைச்சிருக்கும்ல.
பெரியாரை பற்றி பேசினா அவன் ஓட்டு போடுவான் அவனுக்கு? இந்த மொத்தமாக முடிச்சு விட்டான் இவனை. இதோட அவன் எதுக்கு நின்னதுன்னா, இதில் வந்து கொஞ்சம் அவன் அந்த சிந்தலையாக இருக்கவன் டிஎம்கேக்கு எதிரியெல்லாம் வந்து ஓட்டு போட்டு நமக்கு போட்டுருவான் தெரியாமல். அப்போ சீமானோட பர்சன்டேஜ் ஏறி இருக்குது, வாக்கு சதவீதம் அதிகரிச்சு காட்டலான்றக்காக தான் நின்னான் கூட்டத்துக்குள்ளே. இப்போ கம்பியை பழுக்க காய்ச்சி சொருகி விட்டாங்க, டோட்டலாக போச்சு.
அவங்க இதை எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, போன முறை அது அதிமுக இருந்துச்சு, தமாக இருந்துச்சு, இவ்வளோ பேர் இருந்தாங்க. போன முறை நாங்கள் வாங்கின 10,000 ஓட்டை விட ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் எங்களுக்கு இது வெற்றி தானே.
இல்லை அதை தான் சொல்ல, அவன் போட்டிருப்பான். அவன் வந்து இருக்கிற வெறுப்பில் திமுக மேலே இருக்கிற வெறுப்பு, ஏன்னா அவன் காலங்காலமாக திமுக பிடிக்காது, ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும். அவர்கள் வந்து இந்த மாதிரி போட்டுவிட்ரு.
இல்லை, இவங்க தான் திமுக அடுத்த கட்சின்னா அவங்க வாங்கின எல்லா ஓட்டையும் சேர்த்துல வாங்கியிருக்கணுங்கிற அது வரல.
அதில் ஒரு இல்லை எல்லா ஓட்டையும் போடலைன்னா கூட கொஞ்சம் இரக்கம் இல்லையா அவர்களுக்கு?
அது லாஜிக் ஒரு சதவீதம்
அதிமுக ஒரு 100 பேர் பூத்துக்கு போட்டிருந்தனா கூட ஒரு இன்னொரு 10,000 ஓட்டு கூட விழுந்திருக்கும்ல.
இல்லை. ஒரு ஓட்டில் இவங்க ஏஜென்ட்டே 10 பேர் இருந்தால் அதுலேயே 8 தானே விழுந்திருக்கு.
போட்டிருக்குன்னு 8 விழுந்துருக்குன்னா அந்த ஏஜென்ட்டே 2 பேரும் மாற்றி போட்டிருக்கான்னு தானே அர்த்தம். நோட்டாக்கு போட்டு விட்ருப்பான், போட்டு விட்ருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. சீமானை அவமானப்படுத்துவதற்கு என்னென்னமோ வழிகளில் இந்த நோட்டாவும் இப்போ களமிறங்கி இருக்கின்றது தான் பாவம். பிஜேபி இந்த இதில் தலையில் கை வைப்பேன் பாரு, விட்டால் கழுத்தை கடிச்சிடுவான்ற மாதிரி நோட்டா முதல்ல வந்து பிஜேபி தலையில் கை வச்சிருந்துச்சு. சீமான் வந்தோடனே டப்புன்னு வந்து அவன் எஸ்கேப் ஆகிட்டாங்க, சீமான் தலையில் கையை வச்சு. இப்போ நோட்டாவுக்கும் சீமானுக்கும் போட்டின்ற மாதிரி தலையில் கை வச்சு.
பிஜேபி தப்பிச்சு போனதே மாட்டி விட்டுட்டு தான்.
ஆமாம், இப்போ நோட்டாவுக்கு சீமானுக்கு தானே போட்டி. ஃபஸ்ட்டு வந்து டிஎம்கே வந்துடுது, அடுத்து இப்போ சீமானு நோட்டா 3 பேர் தான் அதில் போட்டு ஜெயிச்சு
ஹெவி காம்படிஷன் அப்படிங்கிற போகிற பக்கம் பார்த்தா நோட்டா தான் 3வது இடம் வரும் போல இருக்குங்கிற இடம்.
மூணாவது இடத்துல தானே இருக்கு, வரும் போல் இருக்குல்ல. மூணாவது இடம் நோட்டா தானே, வேறு யாரும்
அதுதான் கூட வேற யாராவது ஒரு 1000 ஓட்டு வாங்கியிருந்தார், அவர் 4வது இடத்துல இருக்கார் ஒரு சுயேட்சை.
இருக்காருன்றப்போ சுயேட்சையாக இருப்பார் அவர். அப்படி இருக்கும்போது அவர் நாலாவது இடத்துக்கு போயிடுவார். நம்ம அண்ணன் தமிழா தமிழா பாண்டிய வேறு நிற்கிறாரு. அந்த விழுகிற ஓட்லேயே அவர் 150 ஓட்டை பிரித்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்படி பல கொடுமைகளை சந்திச்சிருக்கேன், என்ன பண்ணுறது, சீமானுடைய வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு.
இப்போ எடப்பாடி போன்றவர்கள் இவங்கெல்லாம் அவங்க தேர்தல் புறக்கணிப்பு பண்ணதை அவங்க கட்சிக்காரங்க ஏற்றுக்கிட்டு இருந்தால் அவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு விழாமல் போயிருக்குங்களா? ஆனால் அவங்களும் வந்து திமுகவுக்கும் பலர் போட்டிருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
ஆமாம், காசு வாங்கினா திமுக போடுறோம், இந்த எலெக்ஷனில் திமுக போடுவோம்ப்பா, யாருக்கு நஷ்டம் இது அப்படின்னு போட்டுருவோம்.
அது ரெட்டை இலைக்கு எதிராக போடல, ரெட்டையில நிற்கல.
போடலை. ஆமாம், நிற்கலன்றனால சரி, அதுவும் திராவிட கட்சி தானே, இவன் பெரியாரை பற்றி வேறு வாய் திமுறா பேசுகிறான், இவனை ஒழிச்சு கட்டுறதுக்கு நம்ம திமுக போட்டுருவோன்னு கூட போட்டிருப்பாங்க. அப்படி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. பெரியாரா இது பண்ணுற நீ அப்படின்ட்டு உன்னை ஒழிச்சு கட்டுறோம் பாருன்னு சொல்லி வேணுன்னே நோட்டாக்கு போட்டு ஏற்றி விட்ருக்காங்க.
அவங்க திமுகவுக்கு போட்டிருக்கக்கூடாது, நோட்டாக்கு போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நோட்டா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும், சீமான் மூணாவது இடத்துக்கு போயிருப்பான். அதை செய்யாமல் உணர்ச்சி வசப்பட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க அதிமுகவினர். இந்த மாதிரி போயிட்டுருக்கு.
இல்லை, இந்த எலெக்ஷன் அவங்க கிளைம் பண்ணுவாங்க, அதிமுகவினர் வாக்கே எங்களுக்கு வந்திருக்குன்னு கிளைம் பண்ணால் எடப்பாடி பார்ப்பார், நம்ம ஓட்டு நம்மளை விட்டு எல்லாருக்கும் போதான்னு.
போல இல்லை, கட்டுப்பாடாக இருந்திருக்காங்க அதிமுகவினர் வந்து கட்டுப்பாடாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி பிஜேபிக்காரனும் சீமானுக்கு போடல. அவங்க உள்குத்து வந்து தொண்டர்களுக்கு தெரியாது, தலைவர்களுக்கு தான் தெரியும். நம்ம தான் சீமானுக்கு புற போட்டு வளர்க்குறோம் அப்படின்னு கட்சி தலைமைக்கு தெரியும். தொண்டர்கள்ட்ட அதை ரீச் பண்ண முடியல.
இல்லை, அவர் பெரியாரை திட்டினதே பிஜேபி ஓட்டு நம்ம பக்கம் வருங்கிறதுக்காகவும் தானே
அவங்க வரன்றக்காக தான் பண்ணது, வரன்றக்காக தான் பண்ணது. மொத்தமாக இப்போ சுண்ணாம்பு தடவி விட்டாங்க, பெரியாரியா வைரணி அப்படின்ட்டு டோட்டலாக சுண்ணாம்பு தடவி விட்டாங்க.
டாக்டர் தமிழிசை சொல்லியிருக்காங்க, திமுக ஜெயிச்சாலும் கூட இது அவங்களுக்கு தோல்விகரமான வெற்றி அப்படின்னு தான் பார்க்கணும், திமுகவுடைய வெற்றியை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
அது வந்து மென்டலாகி டோட்டலாக முடிஞ்சு போச்சு, அதோட கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அட்மிஷன் தான் போடணும். அது இப்போ கொஞ்ச நாள் வந்து விட்டுருப்பாங்க, வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிறேன்னு கூப்பிட்டு வந்துருப்பாங்க நினைக்கிறேன். சில பேர்லாம் சொல்லுவாங்க, டோட்டலாக முடிஞ்சு போச்சுங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னு. அட்மிட் பண்ணியிருக்கேன்னா, இல்லை சார் இங்கேயே பெட்டில் இடம் இல்லை, நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், மாத்திரை எழுதி தரோம், மருந்து மாத்திரை எழுதி தரோம், வீட்டில் வச்சு பாருங்கன்ற ரேஞ்சில் தான் இப்போ அரசியலில் தமிழிசை இருக்காப்புல. வீட்டிலே உட்காந்து கவிதைகளை எழுதுவதும், டெல்லி கில்லி பள்ளி அப்படின்னு அதை எழுதி இன்னைக்கு போட்டிருக்கு,
தலை குலை நிலை அப்படின்னு 3 வார்த்தைகளை வச்சு விளையாடிருக்காங்க.
இல்லை அப்படின்னு போட்டு என்னத்தையோ ஒன்று போட்டிருக்கு. ஆமாம்
தலைநகரில் தலை நிமிர்ந்த தாமரை, ஆம் ஆத்மி தலை குனிவு, காங்கிரஸ் நிலை குலைவு, நிலை குலைவு, எல்லாத்துக்கும் இதெல்லாம் போட்டு கொட்டேஷன்லாம்.
ஆமாம் ஆமாம், தலை நிலை குலைவு அப்படின்னு போட்டிருக்கு. ஆமாம், தமிழிசைக்கு மனப்பிறழ்வு அப்படின்னு கடைசியில் போட்டு முடிச்ச வேண்டியது. அந்த மாதிரி அது இப்போ போச்சு. அவங்க வீட்டுக்காருக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், அவ்வளோதான். அதெல்லாம் வந்து இது பண்ணல, சரி ரைட்டு, ஏதோ வயசான காலத்தில் வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி நினைக்காங்க. இப்போ என்னன்னா, சந்திரசேகர் ராவ் தான் பழசு நினச்சி பார்த்தாருன்னா தமிழிசை கனவுல வந்துட்டு போகும். இந்த நம்மளும் ஒளிஞ்சு போயிட்டோம், நம்மளுக்கு டார்ச்சர் கொடுத்தது ஒளிஞ்சு போயிடுச்சு அப்படின்றப்போ ஒரு மன ஆறுதல் தான். கேட்பா அப்படி இப்போ என்ன பண்ணுது அந்த அம்மா அப்படின்னு இருக்குது, அங்கே கவிதை எழுதிட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படியே முன்னாடியே இருந்திருந்ததுன்னா நம்ம ஆட்சியை இழந்திருக்க மாட்டோம்யா, அது நல்லா இருந்திருக்கும், நம்மளும் நல்லா இருந்திருப்போம்னு சொல்லி சந்திரசேகர் ராவ்
அவர் எலெக்ஷன் முடிச்சு ஏதோ பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கால் கொஞ்சம் அடிபட்டு இருந்தது.
கால் உடஞ்சி 6 மாதம் வரக்கூடாதுன்ட்டாங்க.
இப்போ
இன்னும் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கார். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இப்படி பொண்ணுக்கு பெயில் கிடைச்சிருச்சு. ஆனால் வேற எதுவும் பழைய மாதிரி ஆக்டிவா
அது கேஸ் அப்படியே போகும். அவன் கட்சியும் ஒளிஞ்சு போச்சு, அவங்களும் ஒளிஞ்சு போட்டாங்க, அவங்களுக்கு எதிராக இருந்த தமிழிசை ஒளிஞ்சு போச்சு. அந்த இது பாகுபலி படத்தில் வில்லனும் செத்து போயிடுவான், இவனும் செத்து போயிடுவான்.
ஹீரோ.
இப்போ அந்த மாதிரி 2 பேரும் போயிட்டாங்க. தமிழிசையும் முடிஞ்சு போச்சு, அவர் இதுவும் பிஆர்எஸ் முடிஞ்சு போச்சு.
சீமான் இதுக்கப்புறம் 2026 தேர்தலையும் இப்படி பெரியாரை குறித்து பேசுறதா தொடர்வார். அவருக்கு அதுதான் இருக்கும்.
ஆமாம், காசு அது வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் தீர்ற வரைக்கும். இப்போ சூதாட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஜங்கிலி ரம்லிலாம் ஒரு அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுத்துருவாங்க. டோக்கன் தீர்ற வரைக்கும் நீங்கள் விளையாண்டு தான் ஆகணும், அந்த காசை திருப்பி வாங்க முடியாது. அந்த மாதிரி 2026 வரைக்கும் தான் காசு கொடுத்துருக்காங்க. அதனால் அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் பல இடங்களில் செருப்படி வாங்கி கடைசி 2026ஓட போயிடுவான், ஒளிஞ்சு போயிடுவான்.
அவர் என்னன்னா அந்த வேலையை விஜய்க்கு அடுத்து அது மாறிடுமோ, கை மாறிடுமோ, 26 வரை கான்ட்ராக்டுங்கிற பயம்தான்.
இல்லை அடுத்து டார்கெட் கொடுப்பாங்க, நெருங்க நெருங்க பெரியாரை விட்டுருங்க வேலைக்கு ஆகலை, நீ ஒளிஞ்சு போன நானும் ஒளிஞ்சு போனேன், விஜய் எப்படி அப்படின்ற மாதிரி அந்த தலையில் கை வைக்கிறது தான். கை எடுத்தால் கழுத்தை கடிச்சிருவான்ற மாதிரி டப்புன்னு பெரியார் தலையில் கை வச்சான் அவ்வளோ நாள். அடுத்து வந்து விஜய் தலையில் போய் கை. அது எலெக்ஷன் டைமில் தான் அது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க என்ன பண்ணலான்னு.
ஒரே ஒரே நிறைய கேள்வி சார். இப்போ என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக சீமானை போட்டால் ஏன் ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான தியரி எல்லாம் பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா அப்படி சீமானை கொண்டு வந்தால் அண்ணாமலை என்னவாருங்கிற கேள்வி வரும். அவங்க சொல்கிறாங்க, மராத்தி தேசியம் பேசிய சிவசேனா வச்சு பிஜேபி ஜெயிக்கும் போது தமிழ் தேசியம் பேசுகிற சீமானோட ஏன் ஒட்டாது?
அதாவது அது வந்து பால் தாக்கரே வந்து ஒரு பயங்கரமான ஒரு புலி. பால் தாக்கரேயோட செல்வாக்கு வேறு, அவர் உண்மையாலேயே மராத்தி மக்களுக்காக உழைச்சது. இவன் பிச்சைக்கார எச்சக்கலை பையன், இவனை போய் நீங்கள் வந்து இப்போ தமிழ் தேசியம் பேசுகிறான்னு இவன் வந்து அவங்ககிட்ட பொறுக்கி தின்ட்டு அவங்களுக்கு தெரியாதா இவனை சிஎம் கேண்டிடேட்டாக? அதாவது பிஜேபி இந்த ஜென்மத்துக்கு வர முடியாதுன்றதை தாண்டி எம்எல்ஏ கூட பொது தொகுதியில் ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏ நிறுத்துகிறோன்னு நிறுத்தினா கூட ஜெயிக்க மாட்டான். அவனை போய் சிஎம் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்கேன். அவனை சிஎம் ஆகிறதுக்கு அவங்க உட்காந்துருக்காங்க, இவ்வளோ காசு பண்ணி செலவு பண்ணி அவங்க சோத்தை போட்டு காசை போட்டு அதெல்லாம்
இது உள்ளூரில் இருக்க வேற ஒரு கேங், அதாவது உங்களுக்கு வேண்டப்பட்ட தான் நாம் தமிழரே தம்பிகளே,
இவங்களே கிளப்பி விடுற இவங்க நாம் தமிழர் தம்பிகள் கிளப்பி விடுறது தான்.
அண்ணன் அதிபராக்க முடியலன்னா முதலமைச்சராக ஆக்குவோம்.
அவன் முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றது. இவங்க வந்து இப்போ இது 1 லட்சம் ஓட்டு கவுன்சிலராக கூட ஆக்க முடியாது மன்னனை
சென்னையில் கவுன்சிலர்லாம் பெரிய கூட தான்.
கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ பெரியாரை கை வச்சிட்டான்ல, அவ்வளோதான், முடிஞ்சிட்டான் ஆள், சீன் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். 2026 வரைக்கும் வச்சுருப்பாங்க.
ஆனால் அவர் ஏற்றுக்க மாட்டார், நான் கூட வாங்கிட்டேன் ஜெயிச்சிட்டேன் இதுவே எனக்கு பெருசுலாம் கூட கட்டாயம் பேட்டி கொடுப்பாரு.
இல்லை அது அவன் வாய் இருக்கிறது என்ன வேணாலும் உருட்டுவான். அவன் உருட்டினாலும் பொதுவான விஷயங்கள் தெரியும்ல எல்லாருக்கும் மக்களுக்கு. அந்த மாதிரி.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.